எல் எல் எஃப் இரண்டாவது மாநில மாநாடு தலைவர் திருமாவளவன் தலைமையில் நடைபெறும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்க பேரவையின் ஏழாவது பொதுக்குழு எழும்பூரில் உள்ள இக்ஸா மையத்தில் நடைபெற்றது. இதற்கு சங்கத்தின் பேரவைத் தலைவர் அண்ணாதுரை தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பொன் கோவி பரமசிவம் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக அமைப்பு செயலாளர் பேரறிவாளன் கலந்து கொண்டார். தொடர்ந்து பேசிய பேரவையின் தலைவர் ஏழாவது பொதுக்குழுவில் பதினோரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற கட்சியின் பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோருக்கு பாராட்டு விழா எடுப்பது என்றும், இதற்கு உறுதுணையாக இருந்த வேளாண் துறை அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். ஓய்வு பெற்ற பணியாளர்களின் பணி பயன் பதினெட்டு மாத ஓய்வு ஊதியத்தை வழங்கிட வேண்டும். ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு அகவிலைப்படியுடன் கூடிய ஓய்வூதியத்தையும் காலதாமதம் இன்றி வழங்கிட வேண்டும். அதேபோல் பழைய ஓய்வூதியத்தை அரசு அமல்படுத்திட வேண்டும் என்று கூறினார். போக்குவரத்து துறையில் கருணை அடிப்படையில் வழங்க வேண்டிய பணியினை காலதாமதம் இன்றி வழங்கிடவும், அதேபோல் போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த தீர்மானத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் ஆகியோரிடம் அளிக்க இருப்பதாக தெரிவித்தார். இந்த பொதுக்குழுவில் காஞ்சிபுரம், வேலூர், கடலூர், தர்மபுரி, சேலம், கோவை, மதுரை, நாகை, விழுப்புரம் உள்ளிட்ட மண்டல பேரவைத் தலைவர்கள் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்தனர் மற்றும் மண்டல நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.